ஆஹா, என்ன அழகு! இவ்ளோ பெரிய விசேஷம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் எனக்கு ஒரு பொருள் கூட சிக்கலையேன்னு நினைச்சேன். ஆனா நீ அழகான சந்தன கிண்ணம் கிடைச்சிட்ட.
ஆ, ஆஹா, தாய்க்கிழவி என்ன பண்ணுது? இரு இரு வரேன்.
இங்கேயும் இருக்கட்டும். ம், பத்திரமா இரு. ஆ, லா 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 லா. ஆ, பத்திரமா இரு. ஊதா ஊதா கலர் ரிப்பன்.
ஆ, ஊதா கலர் ரிப்பனா? என்ன தாய்க்கிழவி ரொம்ப ஓவரா குசியா இருக்கே. போற போக்க பார்த்தா ஏதோ தப்பா இருக்கே. ஆ, இரு வரேன், என்ன வச்சிருக்கேன்னு பார்க்கறேன். இது பொன்னியக்கா வாங்கிட்டு வந்த சீர்ல இருந்த கிண்ணமாச்சே. இதுல தானே சந்தனம் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை போய் தூக்கிட்டு வந்திருக்கு கிழவி. முதல்ல நம்ம வீட்டுக்கு போன உடனே இந்த கிழவி கையில சூடு வைக்கணும். ஐயோ, இப்ப இதை வேற யாரும் பார்க்காத மாதிரி வைக்கணுமே கடவுளே.
எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கலாம்.
ஆ,
ஐயோ பொன்னியக்கா,
என்ன சின்ன தம்பி?
அது ஒன்றும் இல்லைம்மா, கீழே பட்டர் ரோஸ் கேட்டாங்க அதான்.
ஆ சரி சரி,
இன்னும் எத்தனை வேணும்?
ரோசா ஹே எஸ்கே பிராச்சனை தம்பி.
இது போதும்ல?
சரி.
இதை எடுத்து நான் அந்த தட்டில் வச்சிடறேன். அதுக்கப்புறம்
அம்மா, பூ கேட்டிங்களாமே, சூர்யா தம்பி கொடுத்து விட்டுச்சு.
ஆ கொடுங்க.
ம்,
வாங்க நீ.
ம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆஹா, இந்த கிண்ணம் நிறைய இருக்கும் போல. இத்தனை பொருள் இருக்கும்போது இந்த கிண்ணம் மட்டும் ஏன் நம்ம கண்ணை உறுத்துது? எடுத்து வச்சுப்போம், நல்லாத்தான் இருக்கு. அ, அ, அ. ஆ.
அழகி அழகி, உன்னை விட மாட்டேன் உண்மையில் நானே, உன்னை விட மாட்டேன் உண்மையில் நானே. எவ்வளவு ஆசைப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ பத்திரமா இரு. ம், பத்திரமா இரு, நான் வர வரைக்கும். சபா.
ஐயய்ய, இந்த கூறுகட்ட கிழவிக்கு வேற வேலையே இல்லையா? ஒரே கிண்ணத்தை ரெண்டாவது தடவையும் தூக்கிட்டு வந்திருக்கு. என்ன பண்ணலாம்? விசேஷ வீடுன்னு பாக்குறேன். இல்லைன்னா வர்ற கோபத்துக்கு இந்த கிழவிய வரல உடைச்சாதான் கரெக்டா இருக்கும். ஸோ இப்போ என்ன நடக்க போதோ? யாரும் இல்லை. எஸ்கேப்.
பொன்னியம்மா எத்தனை கிண்ணம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே. எடுக்க எடுக்க இன்னொன்னு வந்துகிட்டே இருக்கு. எனக்கும் இந்த கிண்ணத்தை பார்த்ததும் கை பரபரன்னுதே. எத்தனை கிண்ணம் இருந்தா என்ன, எடுத்து வச்சுப்போம். ம் லல்ல லல்ல டடடை டடை. ஐயோ, என்ன அழகு, என்ன அழகு. அப்பா, இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு. ஒண்ணுக்கு மூணு கிண்ணம். ஐயோ. ம், பத்திரம் பத்திரமா இரு. ம், ஒரே நாள்ல மூணு அழகான கிண்ணம். ம், நீ அதிர்ஷ்டக்காரிடி. ஐயோ ஐயோ, அம்மாடி, என்ன என்னப்பா அது? ஐயோ, இங்கே தானே ரெண்டு கிண்ணத்தையும் வச்சேன், இப்ப இல்லையே, எங்க போயிருக்கோம்? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் திருட்டு கிழவி,
ஆ
ஏய் கிழவி, இங்க இருக்கிற ஒரு பொருளை கூட உன்னை தொடக்கூடாதுன்னு அப்பயே எச்சரிச்சேன்ல, இதை எதுக்கு எடுத்துட்டு வந்த?
இல்லடா, அது வந்து பேராண்டி ரொம்ப அழகா இருந்துச்சா, அதான் எனக்கு ஒரு சின்ன ஆசை வந்துச்சு, அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன்.
இதுலதான் சந்தனத்தை கரைச்சி தங்கச்சிமா கன்னத்துல பூசணும்னு பொன்னியக்கா வச்சிருந்தாங்க. இத போய் எடுத்துட்டு வந்திருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா?
உன் திருட்டு புத்தி தெரிஞ்சுதான் நான் வந்து பார்த்து நான் எடுத்து கொண்டு போய் வைக்கிறேன்.
ஆ
மறுபடி மறுபடி நீயும் தூக்கிட்டு வந்து வைக்கிற.
ஆ
இதோட மூணு தடவை வந்திருக்கேன்.
ஐயோ,
உன்னால கால் வலி வந்ததான் மிச்சம்.
ஏண்டா நீ தான் எடுத்துட்டு போய் வச்சியா? அப்போ நான் மூணு கிண்ணம் சேர்க்கலையா?
உன் தலை
ஆ
ஒரே கிண்ணத்தை நீ எடுத்துட்டு வர, அதை நான் மறுபடியும் கொண்டு போய் வைக்க, இப்படியே மூணு தடவை பண்ண வச்சுட்ட. உன்னால டைம் தான் வேஸ்ட் கிளவி. போ அந்த பக்கம். இந்த விசேஷம் முடியிற வரைக்கும் இங்க பார். ஏய், அந்த சீர்வரிசை சாமா இருக்கிற பக்கம் வந்தேன்னு வச்சுக்க, கண்ணை புடுங்கி தின்றுவேன். கிண்ணத்தை கூட கொன்றும். எடு.
எடுக்கிறேன், இருடா.
என்ன நீ என்னமோ காசு போட்டு வாங்கின மாதிரி எடு முதல்ல.
அடிச்சே இரு, ரொம்ப தான் மிரட்டுற. ஆ எடுக்க வேணாமா?
காசு போட்டு வாங்கினவங்க கூட இவ்வளவு ஃபீல் பண்ண மாட்டான்.
ஐயோ, எங்க போச்சுன்னு தெரியலையே.
தெரியலையா?
ஆ இதோ இதோ இருக்கு இருக்கு இருக்கு. டேய் டேய், இதை மட்டும் வச்சுக்கிறேன்டா.
ஏய், உன்னை கொன்றுவேன் பாத்துக்க. கூடு கீழே பைய வை. கிளம்பு முதல்ல வெளிய கிளம்பு. யாராச்சும் பாத்துறதுக்குள்ள கிளம்பு.
இருடா, போன் எடுத்துக்கிறேன்.
இதோ பாரு, இன்னொரு தடவை இந்த சீர்சாமா இருக்கிற இடத்துல உன்னைய பார்த்தேன் அவ்வளவுதான். போ போ வெளிய போ. ஏய்.
ஆ
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஆ ஆ ரொம்ப நல்லா இருக்கேன்
நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஐயா, நீங்க வருவீங்கன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, அது ஊருக்கு போக வேண்டிய வேலை தள்ளி போயிருக்கு, அதனால உங்களை பார்த்து வாழ்த்திட்டு போலான்னு வந்தேன். இந்தா கிஃப்ட்டு.
ஆ கொடுங்கய்யா.
இந்தா. ஆ
Thanks.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்
ஆ
ஆ
ஐயா.
ஐயா, இதை புடி.
சூர்யா,
ஐயா, அதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியாது. நீங்க இருந்து ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு இருந்து சாப்பிட்டு தான் போகணும், சரியா? ஆ, நீங்க உட்காருங்க.
ஆ ஆ உட்காருங்க
உட்காருங்க ஐயா,
உட்காருங்க ஐயா.
உட்காருங்க.
உட்காருங்க.
ஆ ஆ
ஐயா, கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொண்டு வர சொல்லவா?
ஆ வேணாம்மா, இது வேணாம் வேணாம். ஒன்று பண்ணு, உங்க கடை கருப்பட்டி காஃபி இருக்குல்ல, அது கொடுங்க.
ஆ சரிங்க ஐயா.
ஆ
மாப்பிள்ள சந்துரு,
ஸ்வேதா மாப்ள இங்க வாங்க.
இதெல்லாம் ரெண்டு பேரும் வாங்குங்க,
போச்சு, அங்கிள் சந்துருவையும் ஸ்வேதாவையும் செம்மையா மாட்டி விட்டுட்டாரு.
சீக்கிரம் வாங்க. ஆ ஐயா, இவர் என்னுடைய மாப்பிள்ள சந்துரு, என் பொண்ணு ஸ்வேதா.
வணக்கங்க ஐயா.
ஆ
மாப்ள, ஐயா பேர் ராதாகிருஷ்ணன். கும்பகோணத்துல பெரிய கவர்மெண்ட் அதிகாரியா இருந்தவர், பெரிய போஸ்டிங்ல இருந்தவராம்.
ஓ, சரி சரி சரி.
இவரு எங்க கடைக்கு அடிக்கடி வருவாரு சந்துரு, அதுல பழக்கமானது.
ம் சரி.
ஆ ஐயா, என் பொண்ணு கன்சீவா இருக்கா. உங்களை மாதிரி நல்லவங்களோட ஆசீர்வாதம் வேணும். நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யா. செல்லங்களா, ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருங்க. இப்பதான் வேலுசாமி சாரும் மாணிக்க சாரும் உங்க குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உங்க அப்பா ரொம்ப கண்டிப்பானவராமே. நீங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதுல உங்க அப்பா கொஞ்சம் கூட விருப்பம் இல்லையாமே, போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரா?
ஆமாங்கய்யா, வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ உங்க அப்பா போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் நீங்க வந்திருக்கீங்கன்னா உங்க அப்பா வார்த்தைக்கு அவ்வளோதான் மரியாதையா?
ஆ, அண்ணன் மேலே இருக்கிற பாசம் அப்பா வார்த்தையை மீற வச்சிருச்சு. ஆனால் அண்ணன் பாசம்தான் அப்பா வார்த்தையை மீற வச்சதுன்னு தெரிஞ்சதுன்னா அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக அவர் எதுவும் சொல்ல மாட்டார்.
ஆ, ஆமா, உங்க வீட்டில இருந்து நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா, இல்ல வேற யாரும் வந்திருக்காங்களா?
ஆ ஐயா, சூர்யாவோட
அங்கிள் அங்கிள் சந்துருவும் ஸ்வேதாவும் ஏசி ரூம்ல போய் உட்காரட்டும், நீங்க போய் உட்காருங்க.
ஆ சூர்யா, ஐயா மாதிரி நல்லவங்களோட பேசிட்டு இருந்தா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. இவங்க இங்கே இருக்கட்டும்.
ஐயோ அங்கிள், இங்க கொஞ்சம் ஹீட்டா இருக்கு, அதான் ரூம்ல கொஞ்சம் உட்காரட்டுமே.
அட அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, இங்கே உட்காரட்டும். வாங்க மாப்பிள, வா செல்லம், உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு என்ன பிரச்சனைலாம் வெடிக்க போகுதோ. நீ தான்ப்பா எங்களை காப்பாற்றணும். நான் வந்துடுறேன், வா போலாம்.
ஆ.
பொன்னி, என்ன தேடுற?
ஆ, ஒண்ணு இல்ல, நீ அந்த சந்தன கிண்ணம் வச்சிருந்தோம்ல, அதை இங்கே தானே வச்சுட்டு போனோம்.
ஆமா. ஆமா, இங்கதான் வச்சுட்டு போனோம்.
காணோம்.
இல்ல பொன்னி, இங்கதான் இருந்தது, நான் கூட பார்த்தனே.
என்ன நீ காணோம்? ஐயோ
ஐயோ, இந்த கிழவியால நம்ம படுற அவஸ்தை இருக்கே, வார்த்தையால அதை சொல்ல முடியாது. இன்னும் என் வாழ்க்கையில என்னென்ன அவமானம்லாம் காத்திருக்கோ. இந்த கிழவி மட்டும் ஈஸியா எடுத்துட்டு வந்துருது, நம்ம வைக்கும் போது மட்டும் ஏன் இவ்வளவு பேர் இருக்காங்க?